Hi, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்னைக்கு நம்ம வீடியோல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது இல்லையா, அதுக்காண்டி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ணி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டதுக்கான பதிலை சொல்லிட்டு வீடியோக்குள்ள போலாமா? நம்ம சப்ஸ்கிரைபர் தோசை செய்ய முடியுமா சிஸ்டர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. தோசைலாம் செய்ய முடியும், நானும் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் பர்சனலாவும் என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கான ரெசிபி நான் அடுத்த வீடியோல ட்ரை பண்ணி செஞ்சு காமிக்க ஆரம்பிக்கிறேன். அடுத்து ஒருத்தவங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம், இருந்தாலும் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி போடுவோம். இப்போ நம்ம வீடியோல போய் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் தேவைன்னு பார்ப்போமா? இப்போ நம்ம டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கருப்பு கவுனி அரிசி ஆல் டே ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இதை வச்சு தான் இன்னைக்கு பாயாசம் செய்ய போகிறோம். அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து அதில் பால் எடுத்து கெட்டியாக வச்சுருக்கோம் டேஸ்ட்டுக்காக. பாயாசத்துக்கு இனிப்பு சுவை கொடுக்கறதுக்காண்டி அரை கிலோ ஜீனி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கிஸ்மிஸ் முந்திரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கறதுக்கான நெய். ஃபர்ஸ்ட் நம்ம கவுனி அரிசியை மாவாக அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய ஜார் எடுத்திருக்கேன். அதில் கவுனி அரிசி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுட்டு போயிடலாம். நேவிகேஷன் கீயை ரைட் டு லெஃப்ட் கையை பார்த்து கொண்டு வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. சிம் பண்ணிட்டு இதில் அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதை காய வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போயிடலாம். மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் நம்ம ஊற்றி கிண்டும் போது நல்லா கூழ் மாதிரி கெட்டியாக வரும். இப்போ நம்ம தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதை உள்ளே சேர்த்துடலாம். சரி, ஊற்றி கை நல்லா கை விடாமல் கிண்டிட்டே இருங்க. அப்போதான் அது கட்டிப்படாது. நான் ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா கெட்டி பட்டுருச்சு. நம்ம ஊற்றும் போது எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா கெட்டி ஆகிட்டே வருது. அது எப்படி தெரியும்னா, நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் போதே அதோட ஃப்ளோவே நல்லா தெரியும் நமக்கு. ஃபஸ்ட்டு ஊற்றும் போது தண்ணியாக இருந்துச்சு, இப்போ நல்லா கெட்டியாயிருக்கு. கிண்டுறதும் கொஞ்சம் கஷ்டமாயிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கெட்டி படட்டும், அதுக்கப்புறமா சுகர் சேர்க்கலாம். ஏன்னா சுகர் சேர்த்தோடனே அப்புறம் இனிப்பு பட்டோடனே அது வந்து இலக ஆரம்பிச்சிடும், தண்ணி ஆகும் திரும்ப.
முன்னைக்கு இப்போ நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். கவுனி அரிசிக்கு வந்து சுகர் தான் நல்லா இருக்கும் வெல்லத்தை விட. சப்போஸ் உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணான்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா இலக்கம் கொடுத்து வருது பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. இப்போ ஜீனி போட்டோன்னே நல்லா தண்ணி ஆகுது பாருங்கள். அது நம்ம கிண்டும் போதே அந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். சுகர் ஓரளவு நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம தேங்காய் பால் சேர்க்கலாம். நல்லா தண்ணியாகி பாயாசம் மாதிரி வந்துருச்சு. இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, இந்த சூடு போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான டிஷ் இது. நான் இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், சாரி கிஸ்மிஸ் முந்திரி சேர்த்துக்கிறேன், ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், நெய் ஒரு ஸ்பூன் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி கிஸ்மிஸ் வந்து நெய்யில் வறுத்து போகிறதா இருந்தால் போட்டுக்கலாம், எனக்கு அது பிடிக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஈஸி அண்ட் சிம்பிளான பாயாசம். நல்லா கலந்து விட்டாச்சு, எல்லாமே ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இது பார்க்கறதுக்கு என் பையனுக்கு கேப்பக்கூழ் மாதிரியே இருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்ப்போமா? கவுனி அரிசியோட ஃப்ளேவர் கூட தேங்காய் பால், நெய், ஏலக்காய்லாம் சேர்ந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. டெம்ப் பண்ணுது அந்த வாசமே. சாப்பிட்டு பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கு. எப்பவுமே நம்ம பால் பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் இப்படிதானே செஞ்சு பார்க்குறோம். டிஃப்ரெண்டா இந்த புத்தாண்டுக்கு நீங்க இந்த கவுனி அரிசி பாயாசம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றதை விட நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.